Innovate India, National Science and Idea Fest, INSIF Edition 1.
எல்லோருக்கும் வணக்கம். புதிய தலைமுறை அறக்கட்டளை மற்றும் SRM foundation சார்பாக இங்கே உங்கள் முன்னால் பேசுவதற்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்த மேடம் லக்ஷ்மி அவர்களுக்கு முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் டாக்டர் ரேவதி வெங்கட்ராமன் அவர்கள், மேடம் புஷ்பலதா அவர்கள், தென் ராஜா, உங்கள் எல்லோருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, SRM foundation எங்களை அழைக்கணுன்ட்டு உங்களுக்கு தோன்றதுக்கு முதல் நான் thanks சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் 2010லிருந்து புதிய தலைமுறை அறக்கட்டளை பல்வேறு சமூக நிகழ்ச்சிகளை தமிழகம் முழுக்க செய்து கொண்டு வருகிறது. சில நிகழ்ச்சிகள் நாங்கள் SRM பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து செய்வோம். பல நிகழ்ச்சிகள் நம்ம SRM பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து செய்ய மாட்டோம். இன்னைக்கு திருத்தணியில் ஆரம்பித்து தூத்துக்குடி வரைக்கும் நாம் 23 டியூஷன் சென்டர்ஸ் நடத்தின்னு இருக்கோம். அந்த டியூஷன் சென்டர்ஸ் எல்லாம் மாலை நேர பாடசாலைகள். அந்த மாதிரி நம்ம கிராமப்புற கல்வி, மருத்துவம், சாலை பாதுகாப்பு தேர்ந்தெடுத்து சில துறைகளிலே நாம் சமூக சேவை செய்து கொண்டு வருகிறோம். பல வருடங்களாக நம்முடைய புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்தி வரும் ரொம்ப நல்ல நிகழ்ச்சி நம்மால் முடியும் அப்படின்ட்டு ஒரு நிகழ்ச்சி. இதில் என்ன ஒரு செய்தியை நம்ம பார்க்கணுன்னா, ஒரு தொலைக்காட்சியோடைய இலக்கணம் என்னன்னா, ஊரில் என்னென்னலாம் நல்லது நடக்குது அப்படின்றத காட்டணும். நல்லது, அப்புறம் நல்லதுக்கு ஒரு ஆப்போசிட் இருக்குது, நான் அதை சொல்லலை. ஸோ ஒரு தொலைக்காட்சியோட இலக்கணம் என்ன நல்லது நடக்குதுன்னு காட்டணும். அந்த தொலைக்காட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த ஒரு நம்மால் முடியும் அப்படின்ற ஒரு என்விரான்மெண்டல் கான்ஷியஸ்னஸ் ப்ரோக்ராம், ஏரி குளங்களை சுத்தப்படுத்தணும், ஏரி குளம் நீர்நிலைகளை சுத்தப்படுத்தணும். ஸோ எங்கள் பாஸ் டாக்டர் சத்யநாராயணன் சார் என்ன பண்ணார், இது மிக சிறப்பாக தொலைக்காட்சி இத்தனை வருடங்களாக செய்து கொண்டு வருகிறார்கள். 2024 நவம்பரில், 10 மாதத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், அவங்க புதிய தலைமுறை அறக்கட்டளையை கூப்பிட்டு இனிமேல் இந்த நம்மால் முடியும் அப்படின்ற நிகழ்ச்சி தொடர்ந்து தொலைக்காட்சியில் வரும், ஆனால் புதிய தலைமுறை அறக்கட்டளை அப்படின்ற ஒரு NGO இதை நடத்தட்டோன்ட்டு அந்த ஒரு பெரிய பொறுப்பை வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தார். ஸோ ஒரு நிகழ்ச்சியை வந்து தொலைக்காட்சி எப்படி நடத்தணும்னா, அது தொலைக்காட்சி எப்படி நடத்தணுமோ அப்படி தான் நடத்தும். அது அவங்களுடைய இலக்கணம். அது அறக்கட்டளைக்கு வந்த பிறகு அது எப்படி நடத்தணும்னா, நாம் வந்து மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில், இதுதான் எங்களுடைய அப்ஜெக்டிவ். மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில், இப்படி தான் நாங்கள் 15 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அதனால் அந்த நம்மால் முடியும் அப்படின்ற ஒரு பெரிய என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம், ஏரி குளம் நீர்நிலைகளை பாதுகாக்கும் ப்ரோக்ராம் நமக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 3 முக்கியமான நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஐஐடி மெட்ராஸோட ஒரு எம்ஓயு போட்டிருக்கோம். ஐஐடி மெட்ராஸோட எம்ஓயு போடுறது ஒரு தொலைக்காட்சி பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை, அது ஒரு தொலைக்காட்சியோட வேலை கிடையாது. பட் ஒரு என்ஜிஓ எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலுமே அது ஆழமாக போகணும் அப்படின்றதுக்காக நம்ம ஐஐடி மெட்ராஸோட ஒரு எம்ஓயு போட்டிருக்கோம். தூத்துக்குடி மேல்தட்டு பாறையாக இருந்தாலும் சரி, அல்லது காஞ்சிபுரம் திருமுக்கூடலாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் நம்ம ஏரி குளங்களை சுத்தம் பண்ணுறோமோ அங்கே இருக்கிற கிராமப்புற மக்களை சேர்த்து வச்சு அவங்களோட ஒரு குழு அமைக்கிறோம். மூன்றாவதாக நாங்கள் வெளியில் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். We have introduced a course on online certificate course on water body protection and climate change prevention. ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் எல்லாரும் கட்டாயம் சேரணுன்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த கோர்ஸ் மூலம் உங்களுக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எங்களோட மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் என்னென்னா, நாங்கள் இன்றைக்கி வந்துட்டோம், அது ஒரு கான்ட்ரிபியூஷன். ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி மேடம் சொல்கிறச்சு, மேடம் இன்சிஃப்னு சொன்னாங்க. நாங்கள் மேடம் INSIF எடிஷன் 1 போடுங்க, எடிஷன் 1 போடுங்கன்ட்டு ஒரு 4-5 நாள் மேடம் தொந்தரவுபடுத்திட்டே இருந்தோம். இன்சிஃப்னு போட்டாச்சுன்னு நமக்கு தகவல் வந்தால் இல்லை இல்லை எடிஷன் 1 போடுங்கன்னும். So thank you so much, edition 1 போட்டிருக்கீங்க. ஸோ மேடம் நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னா, நாளைக்கு வேலிடிக்டரி ஃபங்க்ஷன்லேயே நம்ம இன்சிஃப் 2ஓட டேட்டை நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு 12 மாதம் இருக்குது. ஸோ இன்சிஃப் 1ல் நம்ம எப்படி பண்ணோமோ அதை விட ஒரு 10 மடங்கு பண்ணணும்னா நம்ம அது இன்சிஃப் 2ல் பண்ணிடலாம். அதுக்கு ரொம்ப முக்கியம் planning. So with a wonderful set of teachers, professors like how we have on the dais, நிச்சயமாக இன்சிஃப் 1ஓட இன்சிஃப் 2 ரொம்ப பிரமாதமான வெற்றியாக இருக்கும். இரண்டாவது, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒன்றா இருக்க கற்றுக்கணும்னு ஒரு படமே வந்தது இல்லைங்களா? ஸோ அந்த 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 the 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 purpose of unity. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல், பெரிய கவர்மெண்ட் அஃபீஷியல் வந்து போயிருக்காங்க. நம்ம பிரதம மந்திரியோட பணிபுரிஞ்ச ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வந்து இப்போ உங்களோட பேச போகிறாரு. உலகத்து புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் நீங்கள் இருக்கீங்க, தொலைக்காட்சி விற்பனர்கள் இருக்காங்க. இத்தனை பேர் இருக்கிறச்சே நம்ம விஷயத்தை ஒரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா ரொம்ப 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 முக்கியம் ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருக்கிறதுல சிக்கல் உண்டு, ஒன்றா இருக்கிறதுல ப்ராப்ளம் உண்டு, ஒன்றா இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனால் முன்னேற்றம் நிலைச்சி இருக்கணும்னா for sustainable development we need to stay together. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பல்வேறு பள்ளிக்கூடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை அன்போடு நான் அழைக்கிறேன். நீர், ஆற்றல், சுற்றுச்சூழல், சுகாதார அறிவியல், கிராமப்புற வளர்ச்சி என்ற 5 கருத்துக்களில் இன்று இங்கு புதிய தலைமுறை அறக்கட்டளையும் NWC department SRM பல்கலைக்கழகம் இணைந்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்போதும் நான் சொல்வதுண்டு, கலந்து கொள்வதே முதல் வெற்றி.
பரிசுகளை பெறுவது இரண்டாவது வெற்றிதான். முதல் படியாக நீங்கள் ஆர்வத்துடன் வந்து கலந்து கொள்வதை நான் மிகவும் விரும்பி உங்களிடம் அந்த உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு வெளியே வந்ததற்கு முதலிலே நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது எந்த நிகழ்ச்சி நடைபெற்றாலும், சிறு நிகழ்ச்சியிலிருந்து பெரு நிகழ்ச்சி, கல்லூரி மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் என்று சென்றாலும் உங்களுடைய கருத்துகள், இந்த ஐடியாஸ் which you have, அவைகள்தான் இன்னோவேஷனுக்கு மூலதனம். நீங்கள் அமர்ந்து சிந்தித்து ஒரு கருத்தை மனதிலே கொண்டு வந்து அதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றிருந்தால் நீங்கள் எல்லாருமே இன்னோவேட்டர்ஸ் தான். ஸோ அந்த முயற்சியில் நீங்கள் படியெடுத்து வைக்கிறீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். எனக்கு பின்னால் சிவதாணு பிள்ளை சார் அவர்கள் இங்கு பேசப் போகிறார்கள். அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு இந்தியாவிலிருந்து பிறந்து வளர்ந்து ஒரு அரிய விஞ்ஞானி, அவர்களோடு நீங்கள் பேசவிருக்கிறீர்கள். அதற்கு தடையாக நான் இருக்க விரும்பவில்லை. என்னுடைய உரையை இதோடு முடித்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
It's a privilege for me to be a part of this very innovative event. So SRM பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் கொஞ்சம், we are all small young children. So SRMல என்ன இருக்கு? What is there as an institution? If you think of SRM, engineering disciplines, medical disciplines, health disciplines, paramedical, science, art, humanities, journalism, law, agriculture, எல்லாமே வந்து படிக்கலாம். இந்த 2 days you will have all the opportunities for you to explore the different labs and how the students are being taught here. You have lots of opportunities for innovative learning. So merge with the culture, speak to your annas and akkas here and learn more. So இங்க வந்து இந்த தீம் பேஸ் பண்ணி மேடம் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொன்னாங்க. ரியல் லைஃப்ல சோஷியல் இதுல எப்படியெல்லாம் வந்து சேலஞ்சஸ் இருக்கு and how some of the challenges are being mitigated with sensors and technology. So அது மாதிரி new new challenges will come up, and as students, it is your responsibility to innovate and come out with good solutions. So wishing you all the very best. Thank you.
இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஒரு ஐடியா தோணுச்சோ, இல்லை நான் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா, probably you may come up in life, you may be a good engineer, doctor, what not. உங்களுக்கு பிடிச்சதை படிக்கலாம். ஸோ இந்த ட்ரைனிங் இல்லை இந்த ஈவெண்ட் வந்து it is not only going to kindle your knowledge, but it is going to ignite your innovations, ideas. அது ஏதாவது சொசைட்டிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்ளமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் மூலம் நீங்கள் அதை கற்றுக்கலாம். அதுக்காக தான் we are bringing in school children to higher education institutes. நீங்கள் எல்லாரும் நல்லா படிக்கிற பசங்களா? படிப்பீங்களா? அதான் மேம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா, சார் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா? How many of you study well? All? All? Okay. நீங்கள் படிப்பாளி மட்டும் இல்லை, நல்ல படைப்பாளியும் ஆகணும் இல்லையா? படிக்கிறத தவிர நல்ல ஒழுக்கமும் இருக்கணும், படைப்பாளியாகவும் இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் காலேஜஸ் கண்டக்ட் பண்ணுறோம். So I think first of all, thanks to all the school teachers who have helped us to bring these children here. And I hope this workshop or this event may be a great learning experience for you. And நம்ம சப் கலெக்டர் சொன்ன மாதிரி நிறைய ப்ரெஸிங் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. Probably we may have a round of discussion with her once again, so that என்ன நம்மளை சுற்றி என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி அதுக்கு தீர்வு எப்படி காணலாம் அப்படிங்கிறத ஸ்கூல் சில்ட்ரனும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து கூட பண்ணால் நல்லாயிருக்கும். And my special thanks to our HOD, Doctor Lakshmi. I used to see her and she was HOD in the DSBS department. அப்போலேருந்து இது ஒரு யூனிக் ஈவெண்ட்டாக தான் she is conducting. So my special thanks to her and the entire organizing team as well. And wishing you all the very best and my best wishes for your successful future. Thank you.
Good morning. Thank you. So that's the inspiration we get from you. Thank you. Vanakkam ellarkum and warm welcome to each and every one of you. It is with immense pleasure and joy we gathered today for the Innovate India National Science and Idea Fest, a celebration of creativity, technology, a dominant spirit of Indian innovation. This event brings together brilliant minds, young innovators who are the future of our nation, who will become a passionate change maker like our chief guest and visionary leaders. This event focuses on five major domains: water, energy, environment, health science, and rural development. That is நீர், ஆற்றல், சுற்றுப்புற சூழல், சுகாதார அறிவியல், கிராம வளர்ச்சி.
So with wholeheartedly, I welcome you all for this event. I'm very happy and glad to welcome our chief guest, Tirumati Malathi Helen, IAS, Sub-Collector, Chengalpattu District. She is very passionate, and Madam has given lot of works to renovate and give modern facilities to many panchayat and schools as well as government schools. So actually, a library builds many people. So that is the ideology behind this. And our chief guest has also done many works to uplift the women, as well as she has also built a center for burn women. So very wholeheartedly we welcome our ma'am, Malathi Helen ma'am. Because why we invited ma'am is you can see that education leads to a very good position, administrative position. When you are in administrative position, you can bring lot of changes to the country. So to give a very big inspiration to you all, ma'am is here. So we wholeheartedly welcome ma'am. And next is our great scientist, Dr. Shivadanu Pillai, who is also the founder of BrahMos, and we call him as the father of BrahMos. And next to our father, APJ Abdul Kalam sir, who is a missile man, he has done a lot of research, innovation in the space. So his inspiration speech will also motivate the scientists here to do some very good research for our nation. So sir is not available. He will be joining us by 10:15 for an inspiration presentation on science and technology in space. And we also welcome Dean, College of Engineering and Technology, Dr. Linus Martin sir. This event we have floated from Networking and Communications Department, which is part of School of Computing. And I wholeheartedly welcome our chairperson, School of Computing, Dr. Revati Venkatraman ma'am, who is a source of inspiration and motivation for us. And she also motivate us to do a lot of innovative works. And I'm glad to welcome our Associate Chairperson, School of Computing, Dr. Pushpalata. And her innovative ideas encourage us to do a lot of new innovations in our department. And this event is organized in association with the Puthiya Thalaimurai Foundation. So with wholeheartedly, we welcome our Venkatagiri sir, Secretary of Puthiya Thalaimurai Foundation, as well as the Puthiya Thalaimurai team here.
And I also invite all the organizers of this event as well as the entire department of NWC who has planned and executed this event for it to happen it in a successful way. And I am very glad to invite all the school children and school students here, right? So the teachers from the school. And I know it is very, very difficult for the school teachers because here we are also facing the students, but they are all grown-ups. But to mold the young minds, it is a difficult task. So they are contributing a lot, right? So நாங்கெல்லாம் இந்த ஸ்டேஜில் இருக்கோம்னா எங்கள் டீச்சர் தான் காரணம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்டேஜுக்கு வருவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் உங்கள் teachers will be the motivating factor for you, inspiration for you. So we all welcome the teachers of the schools with a very big round of applause. So, and from NWC department, we welcome all the school childrens because you are the next generation people. So நீங்கெல்லாம் வந்து இந்த பார்ட்டிசிபேட் பண்ண இந்த ஈவெண்ட்டே உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. So we welcome you. நீங்களே உங்களுக்கு welcome கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு we have 29 schools and 130 teams registered for 4 different events and nearly 382 student registers. இன்னும் சில ஸ்கூல் தாமதமாக வராங்க because of traffic. So ஏன் இந்த event, why this innovative India, இந்த டாபிக் எதுக்கு அப்படின்னா நம்மளோட சேலஞ்சஸ், நம்மளோட பிரைம் மினிஸ்டரோட கனவு வந்து நம்ம பாரதம் வந்து வளர்ந்த பாரதமாக இருக்கணும். 2047, that is our 100th year of independence. So அதை முன்னிறுத்தி இந்த ஈவெண்ட்டை நான் கொஞ்சம் பிளான் பண்ணணும். ஸோ இதோட 5 மெயின் டாபிக்ஸ் வந்து நமக்கு வந்து இதுதான் மெயினான thing where we have to improve. Water resource is depleting now. So how to improve the water, and different types of energy is also very big research. So water, energy, as well as environment. Now we are polluting our environment, and the next generation, உங்களோட குழந்தைங்களுக்கு நல்ல environment கொடுக்கணும்னா you should come out with very big innovations, right? So அதனால சுற்றுப்புற சூழல் அண்ட் ஒரு நாடு முன்னேறணும்னா அந்த நாட்டோட கிராமப்புறமும் முன்னேறணும். அதுக்காக கிராம வளர்ச்சி அண்ட் எல்லாம் நல்லா இருக்கணும்னா health is very important. So health is also taken into consideration. So I just wanted to narrate a few Thirukkural. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, ரைட்? யாருக்காவது இதுக்கு அர்த்தம் தெரியுமா?
மணற்கேணி எங்கேயாவது பார்த்துருக்கோமா நம்ம? நம்ம இப்போ நகரப்புறத்தில் கேணியே இல்லை. That is, there is no well. எல்லாம் போர்வெல் ஆயிடுச்சு. ஸோ தோண்ட தோண்ட தான் ஒரு கிணத்துல வந்து தண்ணி சுரக்கும். எவ்வளோ தோண்டுறோமோ அவ்வளோ தண்ணி சுரக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ ஆழமாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் அறிவு இருக்கும். அந்த அறிவு வந்து ஆற்றல் ஜாஸ்தி இருந்தால் தான் நீங்கள் ஒரு சயின்டிஸ்டாவோ, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராகவோ, ஒரு இன்னோவேட்டராகவோ, ஒரு கம்பெனி ஓனராகவோ முன்னேற முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் படிக்கிறத ஆழமாக படிங்க. இன்னொரு திருக்குறள், யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையாங் கல்லாது வான் வாறு. இது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ கற்றவருக்கு எந்த நாடும் எந்த இடமும் அவங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். நான் ஔவையார் சொன்ன மாதிரி கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. ஸோ அந்த மாதிரி எங்கே போனாலும் educated people can rule the world. அப்படி இருக்கும்போது படிக்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட இது. So I request you all to think deeply and ask so many questions. இதை ஏன் நம்ம படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத கேள்வி கேட்டு படிங்க. மார்க் மட்டுமே உங்களை உயர்த்தாது, உங்களோட ஸ்கில்ஸ். இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, skills is very important. So நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா வளர்த்துக்கோங்க. And all the best to all the students who have come here, and this 2 days will be a very good experience for you. So we request you to learn all and get a very good exposure of engineering college, ஒரு யூனிவர்சிட்டி. ஆக்சுவலி எங்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் ஒரு மல்டி டிசிப்ளினரி. ஸோ இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. Thank you, and once again I welcome you all.
அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் INSIF எடிஷன் 2 பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.